வணக்கம் எனது அன்பான இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொள்ளும் இந்த வேளையில், எதற்கு இந்த காணொளி என்றால், அனைத்து அகமுடையாரையும் ஒன்று சேர்ந்து முக்குலம் என்ற சொல்லிலிருந்து நீக்கி அகமுடையார் என்ற அரசாணை வெளியிட்டதை பற்றி தான் கூற இருக்கின்றேன். ஆகவே இந்த காணொளியை யாரும் தள்ளிவிட வேண்டாம். சற்று இந்த காணொளியை பாருங்கள். நிச்சயம் முக்குலம் என்ற போர்வையில் சிக்கி தவிக்கின்ற அனைத்து அகமுடையாருக்கும் இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. வட தமிழகத்தில் முதலியார் உடையார் பட்டம் போட்டவர்கள் துளுவ வேளாளர் அகமுடையார். தேவர் பட்டம் போட்ட அகமுடையார் 11 நாட்டு உறவின் முறை, 5 நாடு புண்ணியரசு நாடு, 18 கோட்டைப்பற்று அகமுடையார். பிள்ளை பட்டம் போட்ட இரும்புதலை அகமுடையார். தென்பகுதியில் வாழும் சேர்வை பட்டம் போட்ட ராஜகுல அகமுடையார் ஆகிய அனைவரையும் ஒன்று சேர்த்து முக்குலம் என்ற சொல்லில் நீக்கி 1985ஆம் வருடம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அம்பா சங்கர் கமிஷன் பரிந்துரையின்படி அகமுடையார் என்ற அரசாணை வெளியிட்டு அரசாங்க கெஜெட்டிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அரசாணை எண் 1564. முக்குலத்திற்கும் அகமுடையார் இனத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அகமுடையார் சமூகம் தனி சமூகம். அகமுடையார் என்ற அரசாணை வெளியிட்டு 40 ஆண்டுகள் ஆகியும் சில சுயநலவாதிகளால் அகமுடையார் சமூகம் முக்குலம் என்று சொல்லி அரசியல் செய்கின்றனர். அவர்களுக்கு இந்த அரசாணையை பல முறை முகநூலில் பதிவிட்டு அவர்களிடத்தில் இந்த அரசாணையை பற்றி அவர்களும் இன்றளவும் ஒரு கருத்து, ஒரு பதில் எதுவும் அவர்களிடத்திலிருந்து வந்ததில்லை. படித்தும் படிக்காதது போன்று பேசிக்கொண்டு வருகிறார்கள்.
ஆகையால் அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நல வாரியத்தில் வெளியிட்டுள்ள கள்ளர், மறவர், அகமுடையார் தனித்தனி சாதியாக பதிவிட்டு கள்ளர் உட்பிரிவுகள், மறவர் உட்பிரிவுகள், அகமுடையார் உட்பிரிவுகள் தெளிவாக பதிவிட்டுள்ளனர். இதை பற்றியும் அவர்களிடத்தில் பதிலில்லை. ஆகையால் முக்குலம் என்று பேசும் அறிவாளிகள் இந்த அரசாணைக்கும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நல வாரியத்தில் வெளியிட்ட பட்டியலுக்கும் பதில் என்னவென்று ஆதாரத்துடன் கூறுங்கள். அதை விடாது அகமுடையார் சமூகத்தில் இருக்கின்ற உட்பிரிவுகளை பேசி பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்தில் ஈடுபடாதீர்கள். கள்ளர், மறவர், அகமுடையார் மூவருக்கும் உட்பிரிவுகள் இருக்கின்றன. அதை தெளிவாக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நல வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதை அதை முதலில் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கலப்பின அகமுடையார்கள் இந்த ஆவணங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். கண்டிப்பாக பிற சாதியினர் போடும் எலும்பு துண்டுகளுக்காக அகமுடையார் சமூகத்தை பிற சமூகத்திடம் அடகு வைப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அகமுடையார் தனி சமூகம். நாங்கள் கள்ளர், மறவர் உள்பட பிற அனைத்து சாதியினரிடமும் நட்பாக பழகக்கூடியவர்கள், நட்பாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே எங்களை முக்குலம் என்று சொல்லாதீர்கள். எங்களின் உட்பிரிவுகளை பற்றியும் பேசாதீர்கள். எங்களை பிற சாதியினர் எங்கள் உட்பிரிவை பற்றி பேசுவதையும் பிற சமூகங்கள் அதை நிறுத்தினால் நாங்களும் பிற சமூகத்தை பற்றி பேச மாட்டோம்.
அகமுடையார் என்பது தமிழ் குடிகள். ஆகவே அனைவரிடத்திலும் நாங்கள் அன்பாக, இணக்கமாக, நட்பாக பழக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆகவே அனைவரிடத்திலும் நாங்கள் அனைத்து சமூகத்தினரிடமும் நாங்கள் நட்பாக இருக்க விரும்புகின்றோம். அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.